டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்டிஇடி ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் பாடத்திலிருந்து முக்கிய வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். ஃபெரோஷா புத்தகம் எங்கு உள்ளது? விடை டெல்லி. இரண்டாவது வினா, ஒரு வெள்ளி டங்கா என்பது? விடை நாற்பத்தி எட்டு ஜிட்டல். வினாயன் மூன்று, காஃபி கான் எந்த அரசின் அவையில் வரலாற்று அறிஞராக இருந்தார்? அவுரங்கசீப். அடுத்த வினா, கொடைகள் வழங்கப்பட்டதை குறிக்கும் எந்த பட்டயம் சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? செப்பு பட்டயம். யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகிறது? சோழர்கள். அடுத்த வினா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? விடை நாதமுனி. அடுத்த வினா, திருவலாங்காடு செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? முதலாம் ராஜேந்திர சோழன். அடுத்த வினா, அன்பில் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? விடை சுந்தர சோழன். அடுத்த வினா, சோழர் காலத்தில் பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? வேளாண் வகை. அடுத்த வினா, கிராமங்கள் எவ்வாறு நிர்வகிக்கப்பட்டன என்பதை குறித்து கூறும் கல்வெட்டு எது? உத்திரமேரூர் கல்வெட்டு. அடுத்த வினா, செப்பு பட்டயம் விலை அதிகமாக இருந்ததால் அதற்கு மாற்றாக குறைந்த செலவில் பயன்பாட்டுக்கு வந்த பொருள்கள் எவை? பனை ஓலை மற்றும் காகிதம். அடுத்த வினா, கஜுரகோ கோவில் எங்கு அமைந்துள்ளது? விடை மத்திய பிரதேசம். அடுத்த வினா, சோழர் காலத்தில் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிரம்மதேயம். தில்வாரா கோவில் எங்கு அமைந்துள்ளது? விடை ராஜஸ்தான். அடுத்த வினா, சோழர் காலத்தில் கல்வி நிலையங்கள் பராமரிப்புக்காக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சாலபோகம். அடுத்த வினா, சோழர் காலத்தில் கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? தேவதானம். அடுத்த வினா, சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பள்ளிச்சந்தம். சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? விடை ஹைதராபாத். அடுத்த வினா, கோனார்க் கோவில் எங்கு அமைந்துள்ளது? விடை ஒடிசா. அடுத்த வினா, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை இல்டுமிஷ். அடுத்த வினா, டெல்லி சுல்தான்கள் காலகட்டத்தை அறிந்து கொள்ள எந்த செப்பு ஆணையம் பயன்பட்டது? ஜிப்டல். இருபத்தி ரெண்டு, தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லட்சுமி வடிவத்தை பதிப்பித்து தனது பெயரையும் பொறிக்க செய்தவர் யார்? விடை முகமது கோரி.
அடுத்த வினா, ஒரு ஜிட்டல் என்பது எத்தனை குன்றிமணிகளை கொண்டது? விடை மூன்று புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகள். வினாயன் இருபத்தி நான்கு, யார் காலம் பக்தி இலக்கிய காலம் என அழைக்கப்படுகிறது? விடை சோழர்கள். அடுத்த வினா, பதினாறாம் நூற்றாண்டில் பாபர் எழுதிய சுயசரிதை நூல் எது? பாபர் நாமா. ஜஹாங்கீர் எழுதிய சுயசரிதை நூல் எது? விடை தசுக் இ ஜஹாங்கிரி. அடுத்த வினா, அயனி அக்பரி, அக்பர் நாமா ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? விடை அபுல் பாசல். அடுத்த வினா, முகமது பின் துக்ளக் அரசபையிலிருந்து ஜியாவுத் பரணி எழுதிய நூல் எது? விடை தாரிக் இ பிரோஷாகி. அடுத்த வினா, பதானி எழுதிய நூல் எது? தாரிக் இ பதானி. தபகத் இ அக்பரி என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை நிஜாமுதீன் அகமது. அடுத்த வினா, டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் எது? விடை தாஜ் உல்மா அசீர். அடுத்த வினா, வெனிஸ் நகரை சேர்ந்த பயணி மார்கோபோலோ யார் காலத்தில் தமிழகம் வந்தார்? விடை பாண்டியர்கள். அடுத்த வினா, காயல் துறைமுகம் தமிழகத்தில் எங்கு அமைந்துள்ளது? விடை தூத்துக்குடி மாவட்டம். அடுத்த வினா, அரேபியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் வந்த கப்பல் எந்த துறைமுகத்தில் நிறைந்திருந்ததாக மார்கோபோலோ கூறினார்? காயல் துறைமுகம். அடுத்த வினா, அல்பருனி சமஸ்கிருதத்தை கற்று எழுதிய நூல் எது? தாகு ஈத் இ ஹிந்த். இவன் பதுவுதான் எழுதிய பயண நூல் எது? விடை ரிக்லா. முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து எங்கு மாற்றினார்? தேவகிரி, அதாவது தௌலதாபாத். அடுத்த வினா, எந்த நாட்டிலிருந்து குதிரைகள் கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டன என மார்கோபோலோ கூறினார்? விடை பாரசீகத்தில். அடுத்த வினா, நிக்கோலோ கோண்டி எனும் இத்தாலிய பயணி ஆயிரத்தி நானூற்றி இருபதில் எந்த நாட்டிற்கு வந்தார்? விஜயநகர பேரரசு. அடுத்த வினா, போர்ச்சுகீசிய பயணியான டோமிங்கோ பயஸ் விஜயநகருக்கு எந்த ஆண்டு வந்தார்? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டு. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.